மதுரை தொகுதியில் வேட்பாளரை அறிவிக்கும் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. மதுரை மாவட்டம் சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு கொடுத்து அதிமுகவிடம் நேர்காணல் முடிந்த நிலையிலே சீட் பெற மாவட்ட செயலாளர்களின் சிபாரிசை கட்சியினர் நம்பியிருக்கிறார்களாம். அதாவது மதுரையில் பொறுத்தவரைக்கும் அதிமுகவில் மதுரை மாநகர், புறநகர் கிழக்கு, புறநகர் மேற்கு ஆகிய 3 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. மாநகர் மாவட்ட செயலாளர் செல்லூர் ராஜு கட்டுப்பாட்டில் மதுரை மேற்கும் தெற்கு மத்திய மற்றும் வடக்கு தொகுதிகள் உள்ளன. புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளராக வி. வி. ராஜன் செல்லப்பா அவர்கள் எம்எல்ஏ கட்டுப்பாட்டிலே திருப்பரங்குன்றம், மேலூர் மற்றும் கிழக்கு தொகுதிகளும், மேற்கு மாவட்ட செயலாளராக RP Udhayakumar கட்டுப்பாட்டிலே திருமங்கலம், உசிலம்பட்டி, சோழவந்தான் ஆகிய தொகுதிகளும் இருக்கிறது. இந்த 10 தொகுதிகளுக்கு விருப்ப மனு கொடுத்திருந்த அதிமுகவிடம் 10ஆம் தேதி கட்சி தலைமை அலுவலகத்திலே நேர்காணல் என்பது நடந்திருக்கிறது. பொதுச் செயலாளர் பழனிசாமி, முன்னாள் அமைச்சர்கள் மேலும் வேலுமணி, திண்டுக்கல் சீனிவாசன், KP Munusamy ஆகியோர் இருந்திருக்கிறார். விருப்ப மனு கொடுத்தோரிடம் தனித்தனியாக நேர்காணல் நடத்தாமல் ஒட்டுமொத்தமாக ஓர் அறையில் வைத்து நடத்தியிருக்கிறார். இதனால் தங்களுடைய பலம், கட்சிக்காக உழைத்த விவரங்கள், வெற்றி வாய்ப்புகளை பொதுச் செயலாளரிடம் வெளிப்படையாக கூற முடியவில்லை என்று அவர்கள் ஏமாற்றமுடன் திரும்பினாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்து அதிமுக அவர் கூறியதாவது, மதுரை மாநகர் கிழக்கு மாவட்ட தொகுதிக்குட்பட்ட 7 சட்டப்பேரவை தொகுதிகளில் போட்டியிட விருப்ப மனு கொடுத்தோரை மொத்தமாக வைத்து நேர்காணல் நடத்தியிருக்காங்க. அதன் பின்பு RP Udhayakumar மாவட்ட செயலாளராக உள்ள புறநகர் மேற்கு மாவட்டத்தின் 3 தொகுதிகள், தேனி மாவட்டத்தின் 4 தொகுதிகள் மொத்தம் சேர்த்து நேர்காணல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. பொதுச் செயலாளர் பழனிசாமி பேசும்போது, யாரை வேட்பாளராக அறிவித்தாலும் ஒத்துப்போய் அவர்களுக்குள் தேர்தல் பணியாற்ற வேண்டும், பழைய மாதிரி தனித்தனியாக அமர்ந்து நேர்காணல் நடத்துவதற்கு நேரம் இல்லை என்று கூறியிருக்கிறார். தேமுதிக கூட்டணிக்கு வந்தால் 3 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கவும், வராவிட்டால் 2 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கிவிட்டு அதிமுக 8 மதுரையை பொறுத்தவரைக்கும் 8 தொகுதிகளில் போட்டியிடும் எனவும் சொல்லியிருக்கிறார். மதுரை கிழக்கில் சீட் கேட்போரில் முன்னாள் MLA Tamilarasan, ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், MGR இளைஞரணி செயலாளர் ரமேஷ், வழக்கறிஞர் மாங்குளம் மகேந்திரன் ஆகியோர் முக்கியமானவர்களாக இருக்கிறாங்க. இவர்களில் ராஜன் செல்லப்பா யாரை பரிந்துரை செய்கிறாரோ அவர்தான் வேட்பாளராக வருவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. சில தொகுதிகளில் மாவட்ட செயலாளரை விட பலம் படைத்தவர்கள் சிபாரிசு செய்வோருக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம். வேட்பாளர்கள் அறிவிப்புக்கு பிறகுதான் மதுரை மாவட்டத்தில் யார் கை ஓங்க போகிறது என்பது தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி தகவல் தற்போது அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட நபர்கள் விருப்ப மனு கொடுத்திருக்காங்க. அந்த 10,000க்கும் மேற்பட்ட 10,171 விருப்ப மனுக்கள் என்பது வாங்கப்பட்டிருக்கிறது. அதிலே 2,000க்கும் மேற்பட்ட விருப்ப மனுக்கள் எடப்பாடி பழனிசாமி எங்கள் தொகுதியில் போட்டி போட வேண்டும் என விருப்ப மனு என்பது கொடுக்கப்பட்டிருந்தாலும் மீதம் இருக்கக்கூடிய 8,000க்கும் மேற்பட்ட விருப்ப மனுக்களை பொறுத்த வரைக்கும் 8,000 பேரையும் இருக்கக்கூடிய குறுகிய நாட்கள் தனித்தனியாக வர வைத்து விசாரணை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அவர் எந்த தொகுதியில் போட்டியிட இருக்கிறார், அந்த தொகுதியில் அவருக்கு மக்களுடைய வாய்ப்பு என்பது இருக்கிறதா, அதிமுகவிற்கு கடந்த காலங்கள் அவர் பணியாற்றியது எப்படி என அனைத்து விவரங்களையும் சேகரிப்பது மிக இயலாத காரியம். அதன் காரணமாகத்தான் ஒரு 10 நபர்களுக்கு ஒரு முறை 10 நபர்கள் ஒன்றாக கூட்டி அவர்களிடம் ஆலோசனை என்பது எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறாராம். பொறுத்திருந்து பார்க்கலாம். மதுரையில் மொத்தம் 10 தொகுதியில் அதில் 2 அல்லது 3 தொகுதியில் கூட்டணி கட்சிகள் கொடுத்து விட்டால் 7 அல்லது 8 தொகுதியில் அதிமுக வேட்பாளர் யார் யார் இருக்க போகிறார்கள் அப்படிங்கிறத ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.